சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தேவாதி தேவனுடைய பிரசன்னத்தோடு கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்களை நம்மை சுதந்திரிப்பதற்கு தெரிந்து கொண்ட நம்முடைய பரம தகப்பனுடைய நாமத்திலும் ஆசீர்வாதத்திலும் அவருடைய பிரசன்னத்திலும் நம்மை பங்கெடுக்க தகுதிப்படுத்தின அவருடைய கிருபையை நினைத்து அவருக்குள்ளாக உங்களை வாழ்த்தி, பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துகிறவராக, உங்களை தேற்றுகிறவராக, நம்மை வழிநடத்துகிறவராக, நமக்கு வெளிச்சம் கொடுக்கிறவராக இருக்கிறார் என்பதை அறிந்தவர்களாக இந்த விடுதலையின் சத்தியத்திலே தேவன் நமக்கு வைத்திருக்கிற விடுதலை, சுகம், சுத்திகரிப்பு, தேவனால் வருகிற சகல ஆசீர்வாதங்களையும் சுதந்திரிப்பதற்கான அந்த பாதையிலே கர்த்தர் நம்மை நடத்துவதற்கு துணை செய்வாராக என்ற வார்த்தைகளை சொல்லி, உங்களுக்கும் எனக்கும் நொறுக்கப்பட்டு கிடக்கிற பகுதிகளுக்குள்ளே உடைக்கப்பட்டு நொந்து போய் சோர்ந்து போய் பாதிக்கப்பட்டு காயப்பட்டு வேதனைப்பட்டிருக்கிற பகுதிக்குள்ளே தேவனுடைய ஆவியானவர் மூலமாய் நமக்கு வைக்கப்படுகிற ஊழியத்தை குறித்து உங்களோடு கூட பேசுகிறேன். இந்த நொறுக்கப்படுதலுடைய இரண்டு வகைகளை, முதல் வகையாக தெய்வீகமான நொறுக்கப்படுதல் என்று சொன்னேன். இது தேவையான நொறுக்கப்படுதல். தேவன் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிற, இதை எப்பொழுதும் நாம் உடையவர்களாய் காணப்பட வேண்டும் என்ற நோக்கத்தை புரிந்து கொள்கிற காரியத்தை பேசிக் கொண்டு வந்தோம். அதில் முதலாவதாக நாம் பார்த்த காரியம் பெருமை என்ற காரியம், அது நொறுக்கப்பட வேண்டும். அடுத்ததாக நம்முடைய சொந்த பலத்தில், நம்முடைய சொந்த பராக்கிரமத்தில் நான் எதையும் செய்துவிட முடியும் என்ற காரியத்திலே நிற்கிற அப்படிப்பட்ட காரியம், அது ஊழியமாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், எனக்கு தரம் இருக்குதுன்ற அந்த ஒரு காரியத்தோடு நிற்பதை விட தேவனை சார்ந்திருக்கிற காரியத்துக்கு வருவதை குறித்து பேசி கொண்டிருந்தேன். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தினுடைய பத்தாவது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருந்த நாட்களிலே அந்த ஊழியத்தின் பாதையிலே அவர் எப்படிப்பட்ட பாதையில் போய் கொண்டிருந்தார் என்பதை குறித்தும், அந்த சூழ்நிலையிலே அவருக்குள்ளாக இந்த நொறுக்கப்படுதலை குறிக்கிற ஒரு வார்த்தை எப்படி என்பதை குறித்தும் ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு பத்தாம் வசனத்தில் எப்படியே வாசிக்கிறோம். அந்தப்படி நான் பலவீனமாக இருக்கும் போதே பலமுள்ளவனாக இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ அதற்கு முக்கியமாக அதுக்கு முந்தாக இருந்த காரியத்திலே நான் பார்க்கிற குறிப்பு என்னவென்றால், ஏழாவது வசனம் சொல்லுகிறது, எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்தது, என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த வார்த்தைகளை நாம் கவனிக்கிற பொழுது அநேக வெளிப்பாடுகள் பவுலுடைய ஊழியத்திலே தேவன் கொடுக்கிறார். ஊழியத்திலே பலவிதமான தரிசனங்களோடு கூட விளக்கங்களை பெற்றுக்கொண்டு ஊழியத்தை பயன்பெற்று கொண்டிருக்கிற பொழுது ஒரு பக்கம் ஒரு முள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். அந்த முள் அது எதற்காக என்று சொல்லி, அது என்ன என்று சொல்லி அதை சொல்லுகிறார். சாத்தானுடைய அது ஒரு குட்டுகிற தூதனாக இருக்கிறேன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த சூழ்நிலையில தான் ஆண்டவரே இந்த பலவீனத்தை எப்படியா நீக்கி போட்டுருங்க, எனக்கு கிடைக்கிற வெளிப்பாட்டில் நான் இன்னும் தேவனுக்காக பிரகாசிக்க நினைக்கும் பொழுது தான் சொல்லாரு, உன் பலவீனத்தில் தான் என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொன்னார். அப்போ என் கிருபை உனக்கு போதும்னு சொன்னார். நான் ஏற்கனவே சொன்ன தாழ்மையுள்ளவருக்கு தேவன் கிருபை கொடுக்கிறார். அப்போ இந்த தாழ்மை என்ற அந்த காரியம், பெருமையை அகற்றுகிற காரியம், அது கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு வழிகாட்டுன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? இப்போ சொல்றார் பவுல், என் பலவீனத்தில் நான் இப்போ சந்தோஷப்படுகிறேன், களி கூறுகிறேன், மேன்மை பாராட்டுகிறேன், பிரியப்படுகிறேன். இந்த ஒரு வெளிச்சத்தை தெய்வீகமாக நொறுக்கப்படுகின்ற வார்த்தைக்கு நாம் அர்த்தமாக எடுத்துக்கொள்கிறோம். இது நமக்குள்ளே எப்பொழுதும் பெருக ஆவியான உதவி செய்வாராக. பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ள நாங்கள் உம்மை எப்பொழுதும் சார்ந்திருப்பதற்கு துணை செய்கிற இந்த கிருபையை பற்றி கொள்ளுகிற எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எங்களுக்குன்னு வச்சிருக்கிற அந்த எதிர்பார்க்கிற உம்மிடத்தில் நாங்கள் வருகிற பொழுது எத்தனை விதமான சோர்வுகள், நெருக்கங்கள் உண்டாக்கத்தக்க காரியம் வந்தாலும் நீர் எங்களுக்கு கிருபை கொடுக்கிறவராக இருக்கிறீர் என்பதில் நாங்கள் மேன்மை பாராட்டி அதை பிரியப்பட்டு ஏற்றுக்கொண்டு உமக்குள்ளே வளர்வதற்கான தெய்வீகமான நொறுக்கப்படுதலை நாங்கள் பிடித்து கொண்டு வாழ எங்களுக்கு கற்றுத்தருவீராக, அதில் வளர செய்வீராக. உடைய பிள்ளைகள் இதில் எப்பொழுதும் சந்தோஷப்பட்டு உமக்குள்ளே மகிழ்ந்திருக்கிற அனுபவத்தில் வளர்வார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.